படுகொலை செய்யப்பட்ட இந்து முன்னணி நிர்வாகி சசிகுமாரின் அஸ்தியை கரைக்கும் நிகழ்வு இன்று நடைபெற உள்ளதை அடுத்து கோவையில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கோவையில் இந்து முன்னணி பிரமுகர் சசிகுமார் கடந்த 22ஆம் தேதி மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டதை அடுத்து அம்மாநகரில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் இன்று சசிகுமாரின் அஸ்தியை கரைக்கும் சடங்குகள் நடைபெற உள்ளது. எனவே இன்று பந்து ஊர்வலம் போன்றவை நடைபெற்று மீண்டும் கலவரம் உருவாகும் என வதந்தி பரவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மத்தியில் அச்ச உணர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த அச்சத்தை போக்கவும் பாதுகாப்பை பலப்படுத்தவும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் நல கூட்டணி சார்பாக மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் பாரியை சந்தித்து கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று நடைபெறவுள்ள சசிகுமார் அஸ்தியை கரைக்கும் சடங்குகள் அவரது குடும்ப நிகழ்ச்சி எனவும் இதில் ஊர்வலம் நடத்த எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை என்றும் ஐஜி பாரி விளக்கம் அளித்துள்ளார். மேலும் இன்று எந்த ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்படாமல் தடுக்கும் வகையில் முன்னெச்சரிக்கையாக மாவட்டம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடைகள் அடைக்கப்பட வேண்டும், பஸ்கள் ஓடாது என்று வந்திருக்கக்கூடிய செய்திகளை, வதந்திகளை காவல்துறை அதிகாரிகளிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக மக்கள் நல கூட்டணியை சார்ந்திருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள், ஐஜி, ஏடிஜிபி, எஸ்பி அவர்களை நேரடியாக சந்தித்து இப்படிப்பட்ட ஒரு தகவல்கள் பரவலாக பரப்பப்பட்டு வருகின்றது. மக்கள் மத்தியில் மீண்டும் ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது. பீதியை உருவாக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் கூட அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து தடுக்கப்பட வேண்டும்.